அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ என்னடா பண்ணை பாலத்தில் நிற்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பண்ணை கடல்ன்ற நீர் மட்டம் வந்து கிட்டத்தட்ட அந்த ரோட்டுன்ற லெவலுக்கே வந்துட்டு, மற்றது வந்து அந்த பண்ணை கடல்ன்ற அலை வந்து ரோட் கரையோட வந்து மிகவும் வேகமாக மோதுது. அப்படி மோதும் போது என்னென்னா அது அங்கே இருக்கிற கடல் தாவரங்கள் மற்றது நாங்கள் ஓட்டின கழிவுப் பொருட்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த ரோட்டுக்குள்ளே தள்ளி விடுது. என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி போத்தல் இருக்குது, வேறு வந்து தேங்காய் இந்த கோம்பைகள் இருக்குது, அந்த போத்தில் மூடியலும் காணக்கூடியதாக இருக்குது. மற்ற சில இந்த சாப்பாடை சுற்றி வர்ற பிளாஸ்டிக்குகள், சோடா போத்தல், தண்ணி போத்தல்கள், சோடா போத்தல்கள், ஸ்லிப்பர்ஸுகள், இப்படி நாங்கள் என்னென்னா கடலுக்குள்ளே எறிகிற அந்த உட்காத பொருட்கள் திருப்பி எங்களுக்கே வந்து அது சேர்ந்துருக்கு. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த பண்ணை பாலம் இருக்குதானே, அந்த ரெண்டு பண்ணை பாலத்தின் ரெண்டு சைட்லையும் இருக்கிற கடலை வந்து இணைக்கிற இடம் தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சைட்லேருந்து மற்ற சைட்டுக்கு வந்து கடல் நீர் வேகமாக போய்க்கிட்டு இருக்கு. அந்த வேகமாக போகிறதால அந்த தண்ணியோட சேர்ந்து நிறைய மீன்களும் போய்க்கிட்டு இருக்கு. அப்போ அந்த போகிற மீன்களை பிடிக்கிறதுக்காண்டி என்னென்னா நிறைய பேர் என்னென்னா தூண்டில் போட்டு மீன் பிடிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த மீன் பிடிக்கிறத பார்க்கறதுக்காண்டியும் மற்ற அந்த பிடிச்ச மீனை வாங்குறதுக்காண்டியும் இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரோட் சைடில் நிறைய பேர் வந்து இதில் காத்து கொண்டு இருக்கிறாங்க. பண்ணைப்பாலத்தை கடந்து வந்தாச்சு. பண்ணையிலிருந்து ஊர்காவல்துறை போகிற ஒரு மெயின் ரோட்டில் வந்து அந்த அதிலிருந்து அந்த வேலணைக்கு பிரிஞ்சு போகிற ரோட் அந்த ஜங்ஷன் தான் இது. இந்த ரோட்டால் போய் வந்து இப்போ நான் என்னென்னா வேலணையை தாண்டி அந்த புங்குடுதீவு, அதாவது வேலணையையும் புங்குடுதீவையும் இணைக்கிற அந்த பாலம் இருக்குதானே, அந்த பாலத்தாலாம் போய் கொண்டிருக்கிறேன். இந்த பாலத்தில் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து இந்த பாலத்தை மூடி தண்ணி நின்றதாம். நேற்று வந்து நின்றா சரியான மழையாக இருந்தது. இன்றைக்கு வந்து மழை குறைவான காற்று கூட இந்த அலையிலும் வந்து பெருசாக மோதி கொண்டு இருக்கு. இந்த ரெண்டு அலையும் வந்து என்னென்னா இந்த பாலத்தில் வந்து நிறைய கழிவுப் பொருட்கள், அதாவது கழிவுப் பொருட்களோட சேர்த்து அந்த கடல் தாவரங்களும் வந்து இந்த ரோட் பாலத்தில் வந்து அப்படியே தேங்கிட்டு அதை வந்து இந்த சீரற்ற காலநிலை இன்னும் பார்க்காம வேலணை பிரதேச சபை ஊழியர்கள் வந்து அதை தூய்மையாக்கி கொண்டிருக்கிறாங்க. உண்மையிலேயே இது வந்து ஒரு பாராட்ட வேண்டிய ஒரு செயல்.
புங்குடுதீவில் என்னென்னா, இந்த புங்குடுதீவிலிருந்து நயினாதீவுக்கு போகிற அந்த மெயின் ரோடு இருக்குது தானே, அந்த மெயின் ரோட்டால் போவைக்குள்ள அந்த ரோட்டுன்னு ரெண்டு சைட்லையும் வந்து இருக்கிற இடங்களில் வந்து மழை நீர் வந்து எவ்வாறு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது தான் வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த இடம் எவ்விடம்ண்டா, அந்த கண்ணகி அம்மன் கோயில் இருக்குது தானே, அது இந்த நுழைவாயில் இருக்கிறதுக்கு முன்னுக்கு போகிற ரோடு தான். இந்த ரோட்டுன்னு ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா நார்மலாகவே வந்து ஒரு தாழ்வான பிரதேசம். அந்த தாழ்வான இடத்துல வந்து இந்த வெள்ள நீர் வந்து நிற்கிறதால இது எப்படி இருக்குண்டா, அந்த கடலுக்கு நடுவுக்குள்ளே இருக்கிற பாலம் மாதிரி தான் இந்த ரோடு வந்து இப்போ தெரியுது. அப்படியே அந்த நயினாதீவுக்கு போகிற திசையை நோக்கி வந்தோம்னா ரோட்டுன ரெண்டு சைட்டையும் பார்த்தோம்னா நிறைய வீடுகள் இருக்குது. இந்த வீடுகளுக்கு முன்னால் எல்லாம் பார்த்தோம்னா மழை நீர் வந்து தேங்கி இருக்கு. அந்த வீடெல்லாம் பூட்டி கிடக்கு. அவங்க எல்லாம் அந்த வீட்டை விட்டுட்டு இடம்பெயர்ந்து வேறு எங்கேயோ போயிட்டாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கிரவல் ரோட்டு இருக்குது. அந்த ரோட்டையே ஃபுல்லாக வந்து தண்ணி மூடிட்டு இதில் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு கிணறு இருக்குது. ஆனால் எங்களுக்கு நார்மலாக பார்க்கல இதில் கிணறு இருக்கிற மாதிரியே தெரியலே. ஏன்டா வந்து மழை வெள்ள நீர் வந்து அதை ஃபுல்லாக மூடிட்டு இந்த இடத்துல இருக்கிறவங்க ஒரு நல்ல வேலை செஞ்சுருக்காங்க. என்னென்னா மண் மூட்டையை வந்து இந்த கிணத்தின் விளிம்பை சுற்றி அடிக்கிறதுனால கிணறு இருக்குன்றதை நாங்கள் ஊகிக்க முடியுது. மற்ற இரவெல்லாம் இதால் போகிறது கொஞ்சம் ஆபத்து தான்.
அடுத்த இடம் புங்குடுதீவின் வேறு சில இடங்களில் வெள்ள பாதிப்புக்குள்ளான பகுதிகளின் வீடியோ தான் இணைச்சிருக்கேன். அதையும் நீங்கள் பார்க்கலாம். என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.